இந்த பதிவில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 august மாதத்தில் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் என்னென்ன பலன்கள் கிடைக்கிறது என்பதை பற்றி தெள்ளத்தெளிவாகவும் ஆழமாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். august மாதமானது தமிழுக்கு குரோதி வருடம் ஆடி மாதம் 16ஆம் தேதி முதல் ஆவணி மாதம் 15ஆம் தேதி வரையானது. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த august மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரங்களை பார்த்தால் ராசிக்கு 5இல் சனி, 6இல் ராகு, 8இல் குரு, செவ்வாய், 10இல் சூரியன், புதன், 11ஆம் இடத்தில் சுக்கிரன், 12ஆம் இடத்தில் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாத கிரகமாற்றங்களை பார்க்கின்றபோது august 1ஆம் தேதி முதல் லாபஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். august 17ஆம் தேதி முதல் சூரியன் லாபஸ்தானத்திற்குள் நுழைகிறார். august 26ஆம் தேதி முதல் சுக்கிரன் விரயஸ்தானத்திற்குள் நீச்ச நிலையில் அமரவிருக்கிறார். august 26ஆம் தேதி முதல் செவ்வாய் பாக்கியஸ்தானத்திற்குள் செல்கிறார். இந்த august மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் august மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரை ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் வலுவாக அமர்ந்திருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் உங்களுடைய யோகாதிபதியான சனி பகவானின் பார்வையை பெறுகிறார். இந்த அமைப்பு உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த மாதம் முழுவதும் நிறைந்த அதிர்ஷ்டங்களை பெற முடியும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்து உங்களுடைய யோகாதிபதியான சனி பகவானின் பார்வையை பெறுகிறார். சனி பகவான் அந்நிய கிரகமென்பதால் அந்நியர்களால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் கிடைக்கும். வேறு அந்நிய இனத்தவர்களால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். அந்நிய நாட்டில் வசிக்கக்கூடியவர்களால் உங்களுக்கு நட்பலன்கள் நிறைந்து கிடைக்கும். மேலும் உங்களுடைய ராசிக்கு அதிபதி சுக்கிரனை சனி பார்ப்பதால் புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் என இனிதான விஷயங்களில் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய உத்தியோகத்தில் நல்லபல அதிர்ஷ்டமாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்களாகிய ஒரு சிலருக்கு ரேஸ், லாட்டரி, பிட்காயின் போன்றவற்றில் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பரிசாக பெருந்தொகை கிடைக்கும். பெற்ற குழந்தைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். ஏனெனில் ராசிக்கு அதிபதி சுக்கிரனை ஐந்தாம் அதிபதியான சனி பார்க்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், திட்டங்கள், செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய கனவுகள், எண்ணங்கள், கற்பனைகள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாகும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுக்கு சாதகமான முன்னேற்றங்கள் ஏற்படும். நிறைந்த அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். இந்த மாதத்தில் நீங்கள் கலகலப்பாக இருப்பீர்கள். ஏனெனில் சனியின் பார்வை சுக்கிரன் மீது விழுவது உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்திற்கு அதிபதி சுக்கிரன், 5ஆம் இடத்தின் அதிபதி சனி பகவான். ஆக அஷ்டமாதிபதியும் பஞ்சமாதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்வது மிகச்சிறப்பான அமைப்பு. இதன் காரணமாக திடீர் முன்னேற்றங்கள், திடீரதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். மேலும் இந்த august மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் குருவை நோக்கி பயணித்து குருவோடு சேர்க்கை பெறுகிறார்.
என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு பஞ்சமாதிபதியான ஐந்தாமதிபதியான சனியின் பார்வையை பெறுகிறார். எனவே இந்த august மாதத்தில் உங்களுக்கு வராமலிருந்து வந்த பணங்கள் அனைத்தும் உங்களை வந்து சேரும். கொடுக்கல் வாங்கலில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் ஏற்படும். வெகுகாலங்களாக இழுபறியாக இருந்து வந்த சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகளுக்கு சுமூகமான தீர்வு கிடைக்கும். இதுவரையில் இந்த பிரச்சனைக்கு தீர்வே கிடைக்கவில்லை என்று வருந்திக் கொண்டிருந்த பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு சாதகமாக அமையும். ஏனென்றால் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானத்திற்குள் இருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் பஞ்சமாதிபதியான சனியின் பார்வையை பெறுகிறார். என்பது மட்டுமில்லாமல் இரண்டாம் அதிபதியான செவ்வாய் அமர்ந்த வீட்டுக்குடையவர் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். எனவே உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். பல்வேறு விதங்களான விஷயங்களை காரியங்களை நீங்கள் பேசி தீர்க்க முடியும். பெருங்கொண்ட பணப்புழக்கங்கள் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். நம்பிக்கை நாணயம் மேலோங்கும். உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு august மாதத்தில் அதிகரிக்கும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதியான செவ்வாய் பகவான் குருவை நோக்கி பயணித்து குருவுடன் சேர்க்கை பெறுவதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து வந்த கண்சார்ந்த பல்சார்ந்த பிரச்சனைகள் முற்றிலுமாக விலகும். என்பது மட்டுமில்லாமல் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், கசப்பான நிகழ்வுகள் விலகி ஒற்றுமை பிறக்கும். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் அதிகரிக்கும். பணம் சார்ந்த விஷயங்களில் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். மேலும் இந்த august மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தின் அதிபதியான செவ்வாய் குருவை நோக்கி பயணித்து குருவுடன் சேர்க்கை பெறுகிறார். எனவே ஒரு சிலருக்கு நல்ல தொழில் கூட்டாளிகள் கிடைப்பதற்கான யோகங்கள் உள்ளது. கூட்டுத் தொழிலில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். நல்ல வாழ்க்கை துணை கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. நல்ல காதல் துணை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் நிறைந்துள்ளது. இந்த மாதத்தில் காதல் கைகூடும். நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஏனெனில் ராசிக்கு ஏழாம் அதிபதியான செவ்வாய் அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டு ஐந்தாம் அதிபதியான சனியின் பார்வையை பெறுகிறார். இது மிகச்சிறப்பு. எனவே இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடம் பலப்படுகிறது. ஏழாம் இடம் பலம் பெறுவதால் பயணத் தொழிலில் லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். வண்டி வாகனங்களை வைத்து தொழில் செய்பவர்கள், ஓட்டுநர்களாக இருப்பவர்கள், மேலும் பல வண்டி வாகன சம்பந்தப்பட்ட தொழிலில் உள்ளவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். தேங்கி கிடந்த சரக்குகள் லாபகரமான விலைக்கு போகும். சொந்தமாக தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதத்தில் நல்லபல அதிர்ஷ்டங்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு புதிய வேலைவாய்ப்புகள் அல்லது தொழில் வியாபாரம் போன்றவற்றில் மிகச்சிறந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு பணவரவுகள் அதிகரிக்கும். வெளிநாடு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். இந்த மாதத்தில் உங்களுக்கு வெளிநாட்டு தடை விலகும். வெளிநாட்டிற்கு சென்று நல்ல வருமானத்திலும் உயர் பதவியிலும் அமர்வதற்கான யோகங்களும் பணக்காரர்களாக மாறுவதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது.
ஆக இந்த august மாதம் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மாத கிரகநிலைகள் அனைத்தும் ஆதரவாகவும் அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்திலும் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இது துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். ஏழாம் அதிபதியான செவ்வாய் குருவை நோக்கி பயணம் செய்து குருவுடன் சேர்க்கை பெறுவது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமாகும். இது உங்களுக்கு மிகச்சிறப்பு என்று சொல்லலாம். மேலும் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த தருணத்தில் சூரிய பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுக்கு மனதைரியம் அதிகரிக்கும். august மாதம் 17ஆம் தேதி வரையில் சூரியன் 10இல் இருப்பார். எனவே அதிகாரம் ரீதியான விஷயங்களில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். august 17ஆம் தேதிக்கு பிறகு ஐந்தாம் அதிபதியான சனியும் 11ஆம் இடத்தின் அதிபதியான சூரியனும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். எனவே இந்த தருணங்களில் உங்களுக்கு நல்ல தன வசியம் இருக்கும். வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அபாரமான அமோகமான பணவரவுகள் இருக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் ஏற்படும். தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். தேங்கி கிடந்த பழைய சரக்குகள் அனைத்தும் விற்கும். இது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமாகும். ஏனெனில் ஐந்தாமதிபதியான பஞ்சமாதிபதியான சனி பகவானும் 11ஆம் இடத்தின் அதிபதியான லாபாதிபதியான சூரியனும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். எனவே இந்த அமைப்பு உங்களுக்கு நல்ல மேன்மைகளை வாரி வழங்கும். உங்களுடைய பெயரையும் புகழையும் உயர்த்தும். இந்த மாதத்தில் பெற்ற குழந்தைகளால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்களுடைய குழந்தைகளுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகள் வழியில் அனுகூலமான பலன்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய பூர்வீக சொத்துக்களை விற்க வேண்டுமென்றால் இந்த காலகட்டத்தில் நல்ல விலைக்கு லாபகரமாக விற்க முடியும். என்பது மட்டுமில்லாமல் பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் உண்டு. நீங்கள் எந்தவிதமான திட்டமிட்டாலும் august மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு அது கட்டாயம் நடக்கும். என்பது மட்டுமில்லாமல் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் ஐந்தாம் அதிபதியான சனி லாபாதிபதியான சூரியனை பார்க்கிறார். மேலும் புத்திக்கு அதிபதியான கல்விக்கு அதிபதியான புதன் பகவான் 10ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். புதன் பகவான் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு யோகாதிபதி. அவர் 10ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பு. இந்த மாதத்தில் புதன் பகவானால் நல்லபல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் சனி பகவான் வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுடைய மனக்குழப்பங்கள் விலகும். 5ஆம் இடமென்பது புத்திஸ்தானம். எனவே புத்தி தெளிவு கிடைக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் அமோகமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுடைய எதிரிகள் உங்களை கண்டு மிரண்டோடுவார்கள். உங்களுடைய கடன் தொல்லைகள் தொந்தரவுகள் விலகும். இதுவரையில் இருந்து வந்த உடல் உபாதைகள் தீராத நோய்கள் காணாமல் போகும். உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். இந்த august மாதத்தில் முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் ராசிக்கு 8ஆம் இடத்தில் மறைந்துள்ளார். 2025 மே மாதம் வரையில் குரு 8ஆம் இடத்தில் மறைந்திருப்பார். குருபகவான் கௌரவகாரகன். எனவே கௌரவம் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். குரு எட்டிலிருக்கும்போது சிறு சிறு அவமானங்கள் ஏற்படலாம்.
எனவே எந்த ஒரு விஷயத்திலும் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். மேலும் பணம் சார்ந்த விஷயங்களில் கவனத்துடன் இருக்க வேண்டும். எட்டில் குரு இருக்கும்போது சிலருக்கு பணமிழப்பு பணம் முடக்கம் ஏற்படும். எனவே பணம் ரீதியான விஷயத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். குரு எட்டாம் இடத்தில் இருக்கின்ற வரையில் உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் நிர்வாகத்தினர்கள் சக ஊழியர்கள் என எவரையும் பகைத்துக் கொள்ளக்கூடாது. அனைவரிடமும் இணக்கமாகவும் அன்பாகவும் விட்டுக் கொடுக்கும் தன்மையோடுமிருப்பது சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடத்தின் அதிபதியான குருபகவான் எட்டாமிடத்தில் மறைவதால் ஆபரண விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். வீட்டிலிருக்கக்கூடிய தங்கம் வெள்ளி போன்ற ஆபரணங்கள் திருட்டுப் போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேலும் மூன்றாம் அதிபதி எட்டிலிருக்கும்போது கணவன் மனைவிக்கு இடையே வீண் விவாதங்களை மேற்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. குரு எட்டில் மறைவதால் இவ்வாறான கெடுபலன்கள் இருந்தாலும் குருவும் செவ்வாயும் சேர்க்கை பெற்று ஏற்படக்கூடிய குருமங்களயோகத்தால் இந்த கெடுபலன்களால் உங்களுக்கு அதிக அளவிலான பாதிப்புகள் இருக்காது. ஒட்டுமொத்தத்தில் பார்க்கின்றபோது உங்களுடைய ராசியின் அதிபதி சுக்கிரன் 11ஆம் இடத்தில் இருப்பதால் இந்த மாதத்தில் உங்களுக்கு நீண்டகால கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். இழுபறியாக இருந்த காரியங்களெல்லாம் இந்த மாதத்தில் நடந்தேறும். குடும்ப விஷயங்களில் முன்னேற்றங்கள் உண்டு. நல்ல பணப்புழக்கங்கள் இருக்கும். வராத பணங்கள் வந்து சேரும். இந்த மாதத்தில் நீங்கள் மிகுந்த கலகலப்புடனும் வசீகரத்தன்மையுடனும் மினுமினுப்புடனும் இருப்பீர்கள்.